மண்ணில் ஒவ்வொரு பிறப்பும் அற்புதம்தான். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பூமியில் உயர்ந்தது எது, தாழ்ந்தது எதுன்னு கேட்டால் அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாமே சமமானது தான். அதே நேரத்தில் மனசை ரொம்ப உயர்வாக வச்சுட்டா எல்லாமே இந்த பூமியில் உயர்வானது தான். அப்படி பார்த்தால் இந்த மண்ணுலகில் ஒவ்வொரு பிறப்பும் ஒரு அற்புதம்தான். ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தை இந்த மண்ணுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது என்றுதான் அர்த்தம். ஒவ்வொரு நொடியும் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் ஒவ்வொரு நொடியும் இந்த மண்ணுக்கு ஒவ்வொரு குழந்தையும் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது என்றுதான் அர்த்தம். இந்த பூமியில் மனிதன் மட்டும்தான் அற்புதமா என்றால் அத்தனை உயிர்களும் அற்புதம்தான். காட்டில் உள்ள விலங்குகளும் இந்த பூமிக்கு அற்புதம்தான். பறவைகளும் அப்படித்தான். இதில் எது அற்புதமில்லை என்று சொல்ல முடியும்? அத்தனையும் அற்புதம்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இத்தனை அற்புதங்கள் மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. அதில் மனிதன் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை அற்புதங்களையும் மனிதன் ரசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த மண்ணில் படமெடுக்கும் பாம்பு கூட ஒரு அற்புதம்தான். எப்படி என்று கேட்டால், மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் அவன் உயிரை பாதுகாக்கும் செயலை செய்கிறது அந்த பாம்பு. பாம்பு எப்படி மனிதனுடைய உயிரை பாதுகாக்கும் என்று கேட்டால், ஆம், மனிதனுடைய உயிரை பாதுகாக்கிறது அந்த பாம்பு. மனிதன் எப்படி உயிர் வாழ்கிறான் என்றால், உணவில்லாமல் மனிதன் உயிர் வாழ முடியாது. அந்த உணவை பாதுகாத்து மனிதனுக்கு கொடுக்கிறது அந்த பாம்பு. அது எப்படி மனிதனுக்கு உணவு பாதுகாத்து கொடுக்கிறது என்று கேட்டால், உணவை அழிக்கும் சில உயிரினங்கள் இருக்கிறது. அந்த உயிரினங்களை அழித்து மனிதனுக்கு உணவு கொடுக்கிறது அந்த பாம்பு. உணவுகளை பாதுகாக்கிறது அந்த பாம்பு. அப்படி என்றால் விஷமுள்ள பாம்பும் கூட மனிதனுக்கு உணவு கொடுக்கிறது என்றால் இந்த பிரபஞ்சத்தில் அற்புதத்திலும் அற்புதம் இல்லையா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பாம்பு என்ற உண்ட என்றவுடன் படையே நடுங்கும் என்று சொல்வார்கள். ஆனால் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று ஒரு சொல் இருக்கிறது. அந்த சொல்லுக்கு உதாரணமாக இருப்பது பாம்புதான். மனிதனுக்கே தெரியாமல் மனிதனுக்கு உயிரை கொடுக்கும் உணவை அது பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நல்லவர்கள் எப்பொழுதும் இந்த பூமியில் தன்னுடைய முகத்தை இந்த உலகத்திற்கு காட்டாமல் ஏதாவது ஒரு வழியில் நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் இந்த பூமிக்கு தன் முகத்தை காட்டாமல் வாழும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்திற்கே நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த பாம்பும் மனித கண்களுக்கு படாமல் மனிதனுடைய கண்ணுக்கு தெரிந்தால் நம்மளை அழித்து விடுவான் என்பதையும் தெரிந்து மனிதனுடைய கண்ணுக்கு படாமல் மனிதனுக்கு நன்மை செய்து கொண்டு இருக்கிறது இந்த பாம்பு. ஆகையால் இந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுதும் எல்லா உயிர்களும் அற்புதம்தான் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும் மனிதன். அப்படி மனிதன் மனதில் வைத்து கொண்டு வாழ்ந்தால் அந்த மனித வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. பாம்பை கண்டால் அடிக்கக்கூடாது. ஏனென்றால் அதை தெய்வமாக வணங்குகிறார்கள் மனிதர்கள். நம் முன்னோர்கள் பாம்புகளுடன் வாழ்ந்திருக்கிறார்கள். அது எப்படி என்று கேட்டால் பாம்பின் குண அதிசயங்களை தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் நாம் முன்னோர்கள். ஆகையால் மனிதனுக்கு தெரியாமல் மனிதனுக்கு நன்மை செய்யும் அற்புதமான நண்பன்தான் பாம்பு. ஆகையால் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களும் மனிதனுக்கு நன்மை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை எப்பொழுதும் அழகாக இருக்க வேண்டும் என்றால் அனைத்து உயிர்களும் அற்புதம் என்று நீங்கள் நினைத்தால்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீங்களும் அற்புதமானவர்களாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.